அதனால இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. கண்ணும் கருத்துமா காவல் பார்க்கணும்.
காவல் காவல் பார்க்க போறீங்களா?
நிறைய வேலை இருக்குதுங்க. ஆமா.
இல்ல காதல் பண்ண போறீங்களா?
ரெண் எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியுமே, நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படிங்க? அப்பு அதை கூட தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். அதனால அம்மா வர்றதுக்கு முன்னாடி என் மச்சானை நினைச்சு என் ஆசை எம்புட்டு கொட்டி கிடக்குதுல, அம்புட்டு ஆசை இருக்குது.
உன் மனசுல ஆசையா? இருக்காதா இந்த வயசுல இருக்கும்ல?
அதனால உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது, உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது, பூங்குயிலே பைந்தமிழே என் உயிரே நீ வா, உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது.
பூங்குயிலே பொன்மையிலே என்னுயிரே நீ வா, உன்னை காணாத நாளே உன்னை எண்ணாத நாளேது.
கம்பனின் பிள்ளை நான் காவியம் பாட வந்தேன், காவிரி கரையெல்லாம் காலடி தேடி நின்றேன், கவிஞனை தேடி கவிதை கேட்க வந்தேன், காணமும் பூமி எங்கும் பாடிடும் பாடல் கேட்கும், ஜீவனில் ஜீவன் சேரும், ஆயிரம் ஆண்டு காலம் இனி என்னாலும் பிரிவேது அன்பே. உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது. ஆயிரம் காலம்தான் வாழ்வது காதல் கீதம், கண்ணனின் பாடலில் கேட்பது காதல் கீதம், பிரிவினை ஏது இணைந்து பாடும்போது காவியம் போன்ற காதல் பூமியை வென்று வாழும், காலங்கள் போன போதும் பணத்தை போல வாழும். இது என்னாலும் பிரிவேது அன்பே,
உன்னை காணாத நாள் ஏது,
என்னாத நாள் ஏது. பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீவா, உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது. அதனால என்னோட பாட்டை கேட்டோன்னே என் அத்தான் சத்தம் கேக்குது, எங்க இருக்காங்கன்னு தெரியல.
எங்கோ மன வீசுதே. அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும். சத்தியமூர்த்தி, காத்தல்னா தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான். நம்ம தள்ளு என்னைக்குமே அறத்தல் குறத்தல்லாம் இருக்கக்கூடாது. ஆமா, அப்பா காட்டுக்கு போய் சொல்லிட்டா அப்பா நங்கை மோகினியை பார்க்க போயிட்டாரு. வேலை மாலில் இருக்கும் இருக்க என்னென்ன தெரியல, கொஞ்சம் உடும்புக்கு சரியில்லை. ஆமா, அதனால அவர் வர்றதுக்கு முன்னாடி, தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நாலு செவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு, வெளி உலகமே தெரியாம இருந்தேன். இன்னைக்கு தான் திறந்து விட்டுருக்காரு. ஆமா, அந்த பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும் போல எனக்கு மனசுக்குள்ள அவ்வளவு ஆசையா இருக்கு. அந்த பிள்ளைக்கு அவ்வளவு அலுவல் பாதி இழுவல் பாதியா இருக்கு. அலுவல்டா வீட்டில் உள்ள சாமான்கள்லாம் அலுவல், வெளியில வந்து இழுவல். அடியே அவளை இவளை, அடியே ரம் ரம்யாஸ்ரீ வந்து கடிடி.
அடடடடடடடடா. உன் காணத்தை கேட்கையில் நானே மயங்கிட்டேன். நல்ல நல்ல சாரீரம், நல்ல சுதி, நல்ல நிர்ணயம், அருமையான பாடல்.
எனக்கு இருக்கிறது
ஆமாம், எங்கள் அப்பா நம்பிராசன் வாங்கிட்டு.
நீங்க நல்லா வளர்ந்தவங்க சொல்றீங்க, வாழ்த்துறீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம், வளரணும்ல.
உங்களை மாதிரி நானும் வளரணும்னு நினைக்கிறேன்.
வளர்ந்துருவ.
ரொம்ப நன்றி நன்றி.
ஒரு வாரத்துக்கு எங்க செட்டில் வா, ஆமா உங்களை கண்டிப்பா மேலே கொண்டு போயிடுவான்.
ஆ வளர்த்து கண்டிப்பா வந்துடுறேன்.
அதனால எங்க அப்பா நம்பிராச உங்ககிட்ட வந்தாரா?
ஆ என்கிட்டயா எதுக்கு வருவார் அவரு?
இல்லம்மா, அப்பா வந்து எது விஷயங்களை சொன்னாரா?
ஆ அப்படி சொல்லுங்க தெளிவா.
ஓ, சொல்லிட்டு போயிட்டாரா?
சொல்லிட்டு போனாரு, வந்தாரு, போயிட்டாரு.
என்ன சொன்னாரு?
கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
அந்த கிழட்டு பயலுக்கு வேலையே இல்லையே, வந்த உடனே காவல் பார்க்க முடியுமா?
ஏங்க? ஆமா, சின்ன சிறுசுக இப்படிதான் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடுவோம்.
ஆமா, அதனால என் மனசுல உன்னை எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா? அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா,
அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். என்னைக்குமே நான் முதல்வனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் குறுக்க பார்க்கையில எவ்வளவு சந்தோஷம் இருக்குமா தெரியுமா? குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே, ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
நானா? ஐயோ மச்சான்
குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசுர் கசிய, உண்டாலே சில முறை இறக்கம் சில முறை கிறக்கமுமா அடி ஆற்றோடு விழுந்த என்ன அந்த ஆற்றோடு போவதோ, நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து காக்கி மரம் பூக்கிறதே.
குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தை கடத்தவளே.
கம்பந்தங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைந்து ஒரு சொரு
துளியே
கொடிய விட்டு குதித்த மல்லிகையே, ஒரு மொழிதான் சிரித்து பேசலி
பேசலியே
வாயி மேல வாய வச்சு வார்த்தைகளை உருட்டி புட்ட விரல வச்சு அழுத்தி எனகத்தில குளிச்சி பையன் போகல.
அப்பா
அடி உன் போல செவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டு இடம் தித்திக்குதே, இனி பாக்கி உடம்பு செய்யவேன் பாக்கியமே.
ஒரு கச்சிருத்தவனே
ஏ கோமணத்தை அவுத்தவளே, ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணி,
உயிர் மூச்ச நிறுத்து கண்மணிய,
ஆ உள்முதுக தொலைச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்ன வாழ. மழையடிக்கு சிறு வேச்சு வெயிலடிக்கு ஒரு பார்வை, மழையடிக்கு சிறு பேச்சு வெயிலடிக்கு ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரையும் உடன் வர கூடுமோ? உசிறு ஒன்னோடு இருக்கையிலே நான் மண்ணோடு போவதற்கே அடி என் சீவனே நீ இல்லையே, உன்னை கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமடி.
சிறுத்தவளே
ஏன் குடும்பத்தை கெடுக்கலையே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க என்ன கொஞ்சம் பூசு தாயே, ஓ புருஷுக்கு மடியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஆஹா ஓ நன்றி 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 நன்றி. என்னைக்குமே அப்படி இருக்கணுமா? அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அம்மா வர மாதிரி தெரியுது.
ம் ஆமா, தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
ஆமாங்க.
தங்கச்சி இருக்கிற நேரம் உன் முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி. ஆடா செல்லம்.
அம்மா
பூ பூத்திருக்கு அது மலையில நனைஞ்சிருக்கு. மல்லிகை பூ பூத்திருக்கு அது மலையில நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. மழை வெள்ளத்தே நேரத்திலே அந்த மாறாப்பு விழுந்துருச்சு. மாறாப்பு சேலைக்குமா அந்த மசகையும் வந்துருச்சு. மல்லிகை பூ மலையில
மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மலையில நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. ஏறு சேலை ஓசையிட்டதே யாரை இங்கே ஆசையிட்டதே. காதல் பெண்மை தட்டுப்பட்டதே கையில் ஏதோ தட்டுப்பட்டதே. அங்கிங்கே பாராதே பார்த்தாலே பத்திக்கும் நான் உன்னை தொட்டாலே நாளெல்லாம் தித்திக்கும். மாலை தந்தால் சேலை சொந்தம் மல்லிகைப்பூ பூத்திருக்கு மழையில,
பூத்திருக்கு, அது மழையில நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. ரோசா பூவில் மச்சம் இருக்கு, ராசா பார்த்தா அச்சம் எனக்கு, இடைவே பார்க்க எண்ணம் எனக்கு, எந்த பார்த்தா தங்கம் இருக்கு. மஞ்சந்த நேரத்தில் குடையாக வாமாமா, குடையெல்லாம் காணாதே உடையாக வேண்டாமா. மாலை வந்தால் சேலை சூடும் மல்லிகை பூ பூத்திருக்கு,
அது மலையில நனைஞ்சிருக்கு,
வருஷமெல்லாம் காத்திருக்கு ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. மழை விழுந்த நேரத்தில் அந்த மாறாப்பு நனைஞ்சிருச்சு, மாறாப்பு சேலைக்குமா அந்த மசக்கைய வந்துருச்சு.
இருக்கு.
மல்லிகை பூ பூத்திருக்கு,
அது மலையில நனைஞ்சிருக்கு,
வருஷமெல்லாம் காத்திருக்கு ஒரு
அது வண்டுக்கு தவம் இருக்கு.
அண்ணே
அம்மா வணக்கம்மா.
அடடடடா. ஆமா,
அம்மா வணக்கம்.
நீங்க தான் சரியா சொல்றீங்க. வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
அவர் எப்பவுமே சரியா தான் செய்வாரு.
ஆமா,
பார்த்தா மெய் மறந்து நின்னுட்டேன்.
மங்களமாக இருப்பாயம்மா.
மங்களம் உண்டாகட்டும். பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்க.
பதினாறு பெத்து பால் பண்ண வச்சு நடத்த வேண்டியது.
அண்ணே இப்படி பேசலாமா?
ஆ, பதினாறு.
ஒரு தங்கச்சிக்கிட்ட அண்ணனே இப்படி பேசலாம்? அப்படி என்ன
ஒரு தங்கச்சி இந்த பிள்ளைய பத்து பதினாறு பேரை சொல்றிய, என்ன சரியா?
என்ன நான் சரியா தானே சொன்னேன்? ஏன் தவறாதுன்னு சொல்லிட்டேனா?
நாமே குழந்தை, நமக்கு எதுக்கு குழந்தைங்கிற?
ஏ ஓ அண்ணே, நான் எது நான் பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ் வாழ்கன்னு சொல்றேன்.
நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற. செல்வங்களா?
ஏய், நீ நோக்க வேற மாதிரி போகுது.
நான்
நீ அதுக்கு எது எது பண்றியா நீ?
நான் பதினாறு பிள்ளைன்னு நினைச்சேன்.
நீ எப்ப எப்பண்டா இருக்க?
ஆமா, நீ மட்டும் நீ மட்டும் கறி குழம்புல கடுகு போடக்கூடாதுங்கிற.
அவ பச்சை மண்ணு, அவளை நீ எதுவும் பண்ணி தொலைஞ்சு போடாத. குரங்கு தெரியாத்தனமா வண்டியில வாயை திறக்க மாட்டேன், தெரியாத்தனமா சொல்லி தொலைஞ்சிட்டேன்.
சரி சரி.
நான் அதுலயும் ஒட்டு கேட்கிற பாரு, போய் குரங்கு.
ஆமா, நம்மளையெல்லாம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய
சரி,
அவன் என் தம்பி வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
எனது அன்பு சகோதரர் சி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் சண்முகராஜா அவர்களை பாராட்டி, இந்த முதல்வன் பாடலை பாராட்டி தீவிர பக்தன் வீர அருங்குளத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளம் எனக்கு நூறு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
வாயை திறக்க
அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
உனக்கு மட்டும் ஆள் எங்கேதான் இருக்கான்னு தெரியல. ஆமா, எப்படியாவது கொண்டாந்துடுறேன். சரி அண்ணா, அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா நம்மளெல்லாம் காட்டுக்கு போய் கண்ணு கருத்துவா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமாமா,
பேசிக்கிட்டே காட்டுக்கு வந்துட்டான். இந்த மாதிரி இடத்த பார்த்துக்கோமா, என்ன அழகு, மரங்களும் செடிகளும் கொடிகளும் பறவைகளும் ஆத்தாடி.
என்ன அழகு!
இந்த மாதிரி இடத்த பார்த்ததே இல்லை.
மரங்களும் செடிகளும் கொடிகள் தான் இளங்குடியா?
உன் வாயை மூடலன்னு வச்சுக்க, ஒழுங்கா எப்படி பேசணுமோ அப்படி பேசினா உனக்கு நல்லது.
இல்லம்மா,
வாயிலே உன்னைய வாயிலே போடுவேன்.
அந்த மரத்துலதான் இளங்குடிய கட்டுறாங்க.
உன்னைய பேசிக்கிட்டே பெத்திருப்பா போல, உன்னைய கொண்டுகிட்டு போக.
சரி இருக்கட்டும்.
ஆமா, இல்லனே பார்க்கும்போது இல்லை நம்ம எல்லாம் ஒண்ணு வேற மாதிரி ஏன் தவறாக நினைக்கிறேன்,
சரி, ஐயோ நல்லா வாக்கு விடுமா, கொண்டுகிட்டு போகிற. ஆ,
மனசுக்கு சந்தோஷமா
வேற மாதிரி சொல்லுவேன். எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
உனக்கு எப்படிமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் நான் சங்கத்துல இருந்து இப்படியே தான் இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? இங்க வா, இங்க வா. சங்கத்துல உனக்கு சங்கத்துல இது எப்படி இருக்கு?
இந்த பிள்ளை முகம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே இருந்தா தான் நல்லது. ஆமா, அப்படியே இருக்கு. ஆனா அந்த புள்ளைய போட்டு படுத்துற பாரு பாடு, உன்னைய கொல்ல போறேன் பாரு. என்னை அண்ணே, பெண்ணுனா என்ன தெரியுமா?
வேண்டாமா? நான் நான் பங்குனி மாதம் எப்பவுமே அம்மனுக்கு விரதம் இருக்கிறவேன்.
பங்குனி மாசம் அம்மனுக்கு நீ விரதம் இருக்கியா?
ஆமா
வாழ்க்கையில விரதம் இருக்கிறவங்களே வெறுத்து போயிடுவாங்க.
நத்தத்துல காப்பு கட்டினாலே நான் காப்பு கட்டிடுவேன்.
ஆமா, சரி,
ஆமா
ஆமா, அதனால சந்தோஷமா இருக்கு.
இப்படிலாம் பேசாத சரியா? உன் மேல இப்படி பேசிட்டே இருந்து வச்சுக்கவே, உன் மேல உயிரா இருக்கா, அதுக்கப்புறம் பிடிக்காம போயிடும்.
சரிம்மா. ஆமா,
ஆமா, ரொம்ப நீ மிரட்டிக்கிட்டு இருக்கிற.
எனக்கு என் மேல உயிர் இருந்தா உயிரா இருந்தாத்தே உனக்கு நல்லது.
ஏ, உன் மேல உயிரா இருந்தா எனக்கு என்ன நல்லது?
நான் கெட்ட போற பிள்ளை உனக்கு என்ன வேணும்?
நீ கட்ட போறியா?
அம்மா,
நான் இருக்கும்போது நீ எப்படி கல்யாணம் பண்ணுவ? நீ
அப்ப நான் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
நீ எதுக்கு உனக்கு எதுக்கு கல்யாணம் நான் கேக்குறேன்.
அத்தான் நானே இப்படியாதான் இருக்கணுமா?
ஆ, இப்படியே நான் சபிதா ஓனர் இருக்காருமா உனக்கு.
ஏய் ஐயோ ஆனா இது எங்க அண்ணனை போய் கட்டிக்க துடிக்கிற பாரு. ஆமா, எங்க அண்ணனை கட்டுறதுக்கு நீ சும்மாவே இருக்கலாம்.
நான் உனக்கு பொறாம ரொம்ப.
ஏய் வாடி முதல்ல இங்க தனியா நில்லுங்க முதல்ல.
சரி.
நான் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேரவே கூடாது.
உன்னைய கட்டி
நான் யாரையுமே சேர விட மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஆமா சரி, என்ன பண்ணுவான்? இந்த சந்தோஷமான நேரத்தை ஆடி பாடி கொண்டாடணும். இந்த அருவியில போய் மூணு பேரும் சேர்ந்து குளிக்கணும்.
குளிக்கணும், குளிச்சு
குளிச்சுப்புட்டு ஆட்டம் பாட்டத்தோட ஒரே கொண்டாட்டம் தான் இன்னைக்கு.
கொண்டாட்டம் இன்னைக்கு.
ஆமா, கொண்டாடுவோமா?
ஆமா, கொண்டாடுவோம்.
சந்தைக்கு வந்த கிளி,
சாட சொல் சாட சொல்லி பேசுதடி
சந்தைக்கு வந்த கிளி, சாட சொல்லி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர முத்தம்மா முத்தம்மா
பக்கம் வர வெக்கமா, பக்கம் வர வெக்கமா,
முத்தாலத்து மானே
கூவாலிடும் தேனே, முத்தாலத்து மானே, கூவாலிடும் தேனே,
முத்தாலத்து பூவாடிடும் தேனே சந்தைக்கு வந்த சாட சொல்லி பேசுதடி.
வந்த கிளி
காணாத காட்சியெல்லாம் கண்டேனே உன்னாலே, கோல கோலமெல்லாம் போட்டாயே மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து மை போட்டு மயக்குனியே கைதேர்ந்த மச்சானே எல்லாம் போத்திருக்கு தக்காளி பழுத்திருச்சு தங்கமே ஓ மனசு இன்னும் பழுக்கலையே இப்பவே சொந்தம் கொண்டு நீ என்னை அள்ளி கொள்ளு மாமா.
கண்டனே உன்னாயில் போட்டாய என் விழியில், மை போட்டு மயக்குனியே, தக்காளி பழுத்திருக்கு.
சந்தைக்கு வந்த
கிளி
முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, முத்தம்மா முத்தம்மா
பக்க வர வெக்கமா
பேசி நீ கட்ட வேணும் தாலி, கல்யாணத்தை பேசி நீயும் கட்ட வேணும் தாலி.
வேணும் தாலி கட்ட வேணும் தாலி
ஆளான நான் முதலா ஒன்னத்தான் ஆசை வச்சு நூலாக தான் நினைச்சு நோயில் தினம் வாடி வச்சு பூ முடிக்கு கூந்தலிலே
நாகத்தான் இழைச்சு என் மனச
நீ முடிச்ச முடிப்பினிலே ஏ உசுறு பொன்னுண்டு பூத்திருக்கு வாத்திருக்கு இன்னும் என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ
என் உசுர தவிச்ச மாமனுக்கு சம்மதமோ
இப்பவே சம்மந்தம் சொல்லி அள்ளி கொண்டடி மாமா அசந்தைக்கு வந்த கிளி.
இப்ப பேச சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுங்கடி, சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுங்கடி. முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர கல்யாணத்தை பேசு நீ கட்ட வேணும் தாலி, கல்யாணத்தை பேசு நீ கட்ட வேணும் தாலி.
பக்க வர வெக்கமா, பக்க வர வெக்கமா.
தந்தனா தந்தானா தான தந்தானா தந்தனா தந்தானா தான தந்தானா. சரி அண்ணே, பறவையா வந்துருச்சு,
மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி
ஆமாமா, ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல
பறவை விரட்டணும். சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க.
முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு மாத்தி காட்டணும்.
ஆமாமா, கடமை.
மாற்ற வேண்டியது நம்மளுடைய வேலை. ஆமா, அதை எப்படி செய்யணும்?
ஆடி பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்காது.
வேலை செஞ்சா ஆடி ஆணும் பெண்ணும் சேர விட்டா
ஆனு மனுஷாராட்ட பிள்ளை பிறக்காது.
அழகு இருக்காது. அவன் உடனே அதிலே தான் இருப்பேன்.
சரிம்மா, ஆடி பாடிக்கிட்டே பறவை.
சரி நான் சொல்றேன், நீ மட்டும் எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் புள்ள பின்னாடியே சுத்துறிய.
ஆ
ஆனா உனக்கு முன்னாடி ஒரு தங்கச்சி, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் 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 இப்படி கிடந்தா அலையிற தங்கச்சி நினைச்சு பார்த்தியா?
உன்னைய கரையேற்றிட்டு தாம்மா, உன்னைய கரையேற்றிட்டு தான்.
எனக்கு என்னைய நீ என்னைய கரையேத்துறமா தெரியலையே, அதுக்கு முன்னாடி நீ ஏறிடுவ போல கரை.
உனக்கு யா உனக்கு யார் மேலேயாவது நோக்கம் இருக்கா?
அப்பா நல்ல வேளை இப்ப நான் சொன்ன, நீ அப்படி கேட்காத, கேட்கிற விதமே சரியில்லை.
இல்லை யார் மேலே யாரு அம்பை காதல் பண்றியான்னு.
அப்படி சொல்லு, மனசுல ஆசை இருக்கா அப்படி சொல்லி கேட்கணும். அண்ணே நானும் ஒருத்தரை மனசுல நினைச்சிருக்கேன், ஆனா நானே சொல்லி நானே கேட்க வேண்டியதா இருக்கு என் நிலைமை.
இப்போ யார் நோக்காலி?
ஆமா, என்ன தானா அண்ணேன்னு கூட இருக்கிய, தோழின்னு கூட இருக்கா.
நாங்க யாருன்னு கேட்கிறோம்.
ஆமா, ஆனா ஒண்ணுமே தெரியல. ஒரு மனசோட பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியுமா, அவளுக்கே தெரியல. என்ன பண்றது? இருந்தாலும் நான் விரும்புறேன் ஒருத்தரை, அவருக்காக தான் காத்துக்கிட்டே இருக்கேன். ஆமா, அவர் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியுமா?
யாரு அடையாளம் இப்போ சொன்னா நாடகம் முடிஞ்சிடும்.
அடையாளத்தை சிலவ இன்னைக்கு சொல்றேன். அது நான் சொன்னா முடியுமா?
ஆ இல்லை அடையாளம் அவர் சொன்னு சொல்லட்டும்.
நீ எப்படி, நீ என்ன அறிவுல பேசுற நீ? நான் சொல்லிட்டா முடிஞ்சிருமா? சொல்ல வேண்டியவர் சொன்னாத்தே முடியும். அதுல
அந்த மாப்பிள்ளை தாயில யாரு அவன்?
என்ன மாதிரியே நல்லா சிகப்பா இருப்பாரு.
உன்னை மாதிரினா பொம்பளையா?
ஏய் கலர சொல்றேன்.
கலரா?
ஆமா, என்ன மாதிரி அழகா இருப்பாரு.
கலர் கலர்.
ஆஹா,
நான் அழகி தானே.
ஆமாமா
செங்க கால வாசல்ல வேலை செஞ்சானோ
உன் தங்கச்சி மரியாதையை பேசு. ஆமா, நல்ல உயரமா இருந்தாரு.
அடிக்கடி.
ஏன் சிரிக்கிற?
ஏ தையா சேமா ரம்யா, ஆளே உயரம்டா, அது எந்த தண்டி இருக்கு.
அம்மா
ஏய் எது
காலு காலும் கையும்
காலு கையும்
எல்லாம் சொல்லு, எல்லாம் சிரிக்கிறாங்க. காலுங்க ஐயா. அப்ப ஆனா இன்னொன்னு வரும் பொழுது கையில ஒண்ணு பிடிச்சிட்டே வர்றாரு.
என்னத்தையா?
ஒன்னதல்ல, கல்யாணம் ஆயிருந்தா தங்கச்சி பிடிச்சிருக்கு, அதனால அந்த ஆளே பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சிருக்கேன்.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
இல்ல கல்யாணம் எதை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு?
என்ன சொல்ற? வேல் கொண்டு வந்தாரு.
வேலா?
காலுக்கு கீழே ரெண்டு காலு வேல் இப்படி இருந்துச்சு.
வேல் எப்படி இருந்துச்சு? ஓ பொய் சொல்ற. ஓ இப்படியா இருக்கும் இப்படி இருக்கும்.
அப்ப இப்படிதான் இருந்துச்சு. சூ அண்ணே,
இங்க சிவன் ராத்திரி அன்னைக்கு இப்படி இருந்துச்சு.
ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு இடத்துல இப்படி மாறும். திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணும் பொழுதே கீழ் நோக்கி இருந்தது, அவர் வரும் பொழுது மேல் நோக்கி இருந்தது. இரண்டு காலுக்கு நடுவுல பாம்பு இருந்தது,
இல்ல இதுக்கு அது முன்ன
சேவல் இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சுனே.
ஏ பாம்பு சேவல் மயில் வந்தவன் மாப்பிள்ளை வரல, எவனோ செமினி சர்க்கஸ்ல வேலை செஞ்சவன் தான் வந்திருப்பேன்.
மயில். ம் ஆ உங்கள்கிட்ட சொன்னேன் பாரு, எங்க அதுல என்ன சொல்லணும் முதல்ல. அவர்லாம் கிடையாது, அவர்தான் நம்ம குல கடவுள் முருகன் பெருமான்.
முருகன்.
வாயில போட்டுக்க முதல்ல.
மா மானாமதுரை அக்கறையில் போண்டா கடை வச்சிருக்காருல அந்த முருகன்.
சரி, பறவைலாம் வந்துருச்சு. அந்த முருகன்லாம் இல்ல, குரங்கு பறவை வந்தது.
சரி வரட்டுங்க.
பறவை விரட்டணும் முதல்ல. விரட்டுமா? ஆளுலம் ஆளுலம் ஆளோளம் அழகான பட்சிகளே ஆளோளம் ஆளுலம் ஆளுலம் ஆளோளம் அழகான பட்சிகளே ஆளோளம் வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ, வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
So so so
ஆலோலம் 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 ஆணவ போற்றிடும் அருளாலம் பணிலே வட்டமிட்டு வந்து சேரும்.
அண்ணே வாங்க. ஒரு பறவையும் போல என்ன காரணம்?
ஞான பறவைகள் போகாது வேலையில
போனா நம்மளுக்கு வேலை இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்க வேண்டும்.
பார்த்து
வேலிமலை சாரல் தவசந்த முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
வந்தால்
மரியாதை கொடுத்து வாயை அடக்கி பேசணும்.
அப்படி ஆகட்டும்.
வா ஓ யார் வந்தாலும் உன் வாயை காட்டாத முதல்ல.
அவன் வாயை விட்டு அப்புறம் நான் வாயை விடுவேன்.
ஏ எப்பொழுதுமே அடக்கமா இருந்து பழகிக்கணும்.
அம்மா அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும்.
நம்ம தெரிஞ்சிடலாம் தெரியாத மாதிரி இருக்கணும்னு. இப்போ நல்ல வேலை.
விடும்.
சரி.
ஆலோலம் சோ.